அந்த காலத்துலலாம் பெண்கள் வயசுக்கு வந்த கிழமைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதெல்லாம் எழுதி வைப்பாங்க. திருமணமே இதோட அடிப்படையில் தான் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இப்போது அதெல்லாம் யாரும் பார்க்கறது கிடையாது. ஆனால் நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்கள் வயசுக்கு வந்த கிழமையின் பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இது Part -2 video. வியாழக்கிழமை வயசுக்கு வந்தவங்க நல்ல குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அழகும் தெய்வ பக்தியும் நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. கணவன் மீது அதிக அன்பும் பாசமும் கொண்டவங்க. தன் கணவர் மனம் புண்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. அதிக குழந்தைய பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைப்பாங்க. வெள்ளிக்கிழமை வயசுக்கு வந்தவங்க அழகானவங்களாக இருப்பாங்க. கல்வி ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. தெய்வ பக்தி உடையவங்களாக இருப்பாங்க. உயர்ந்த சிந்தனை இருக்கிறவங்களா இருப்பாங்க. தனித்துவமாக வாழக்கூடியவங்க. செல்வமும் இவங்க கிட்ட இருக்கும். புத்திர லாபமும் இவங்களுக்கு உண்டு. சனிக்கிழமை வயசுக்கு வந்தவங்க முகப்பொலிவுடன் இருப்பாங்க. அதிக உடல் உழைப்பை இல்லாமல் எந்த விஷயத்தையும் சாதிக்கணும்னு நினைப்பாங்க. பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருக்கிறவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் நேர்மையை விட்டு கொடுத்துட மாட்டாங்க. சொன்ன சொல் மாறாதவங்க. சிலர் முன்கோபியாகவும் இருப்பாங்க. நான் இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சரியாக இருக்கான்னு எனக்கு கமெண்ட் சொல்லிவிட்டு, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.